நீங்கள் ஒரு மோகப்பூச்சியாக இருந்தால் ஜாக்கிரதை, உங்கள் டேட் உங்களை உயிருடன் சாப்பிடக்கூடும். இது மாண்டிஸ் காதலில் இருண்ட பக்கம். ஒரு காட்டு காதல் கதைக்கு தயாரா? பூச்சி உலகின் இறுதி பெண் பிராயச்சித்தமான மாண்டிஸை சந்திக்கவும். ஆண் மாண்டிஸுக்கு கேத்திலாச விழுவது அப்படின்னு பார்த்தா நம்பிக்கையின் ஒரு பாய்ச்சல். ஏன் என்றால் மாண்டிசஸ் இணையும் பொழுது பெண் சில நேரங்களில் தனது துணையின் தலையை கடிக்கிறது. ஆமாம், நீங்கள் அதை சரியாக கேட்டீர்கள். அவரது தலையை விட்டு வெளியேறுங்கள். எனவே பெண்கள் ஏன் இதை செய்கிறார்கள்? பெக்ஸ் அவர்கள் பசியுடன் இருப்பதால் மட்டுமல்ல, விஞ்ஞானிகள் இது உயிர் வாழ்வது பற்றி நினைக்கிறார்கள். அவளுக்கு புரதம் நிறைந்த சிற்றுண்டி கிடைக்கிறது. மேலும் அவளுடைய குழந்தைகள் வாழ்க்கையில் சிறந்த வாய்ப்பை பெறுகிறார்கள். காதலுக்காக எல்லாவற்றையும் கொடுக்கிறது பற்றி பேசுங்கள். ஆனால் இங்கே உண்மையில் காட்டுப்பகுதி ஐ தலையை இழந்த பிறகும் ஆண் மாண்டிஸால் தொடர்ந்து செல்ல முடியும். அவரது உடல் வேலையை முடிக்கிறது. காதல் அல்லது முற்றிலும் பயங்கரமானதா? ஆனால் ஒவ்வொரு பெண்ணும் ஒரு மாண்டிஸாக இருப்பதில்லை. ஐ சில நேரங்களில் ஆண்கள் அதிர்ஷ்டசாலிகள் மற்றும் சுத்தமான தப்பிச் செல்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் இது ஒரு கொலைகார திருப்பம் கொண்ட காதல் கதை. எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு பிரார்த்தனை செய்யும் மந்தியை பார்க்கும்போது நினைவில் கொள்ளுங்கள், ஆனி, அவர்களின் உலகில் காதல் குருட்டுத்தனமானது மட்டுமல்ல, அது மிகவும் ஆபத்தானது. மேலும் ஆண்களுக்கு காமத்தின் விலை அவர்களின் கடைசி இரவு உணவாக இருக்கலாம். இயற்கையின் விசித்திரமானது, காட்டுத்தனமானது மற்றும் கொஞ்சம் காட்டுமிராண்டித்தனமானது. காதலுக்காக நீங்கள் அனைத்தையும் பணயம் வைப்பீர்களா? மந்திஸ் செய்கிறது ஒவ்வொரு முறையும்.